வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தங்கம் பாடி பில்டிங். இந்த வண்டி எடுக்கணும் அப்படின்னு ஆசையில் கனவுல காசு சேர்த்து வைக்கிறீங்களா? அப்போ ஒரு சரியான நாள், அதுக்கு சரியான தருணம் இந்த தீபாவளி காலகட்டம் தாங்க. இந்த தீபாவளி காலகட்டத்தில் தான் புதிய ஒரு ஷாப்கள் உருவாகிறதும், புதிய வண்டிகள் எடுக்கிறதும், புதிய தொழில் முறைகளை கையாளுறதும் இது நம்மளுடைய தமிழர்களுடைய இயற்கை கலாச்சாரமாகவே இருக்குது. இதுக்கான காரணம் என்னென்னா இயற்கை சப்போர்ட் தான். எப்படி ஒரு சித்திரை மாதத்தில் விதைச்சா அந்த விதைக்கு வந்து சரியான இயற்கை சப்போர்ட் கிடைக்காதோ, அது மாதிரி நேரம் தவறி விதைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அது பிரயோஜனமாகாது. நேரம் தவறி வரக்கூடிய காசும் நேரம் தவறி விதைக்கக்கூடிய விதையும் நம்மளுக்கு யூஸ் ஆகாது. நம்ம இதே இது ஒரு ஆடி மாதம் விதைச்சோம் அப்படின்னா அந்த கண்டிப்பான முறையில் அந்த விதை வந்து துளிர் விட்டு வளர்கிறதுக்கான இயற்கை சப்போர்ட் வந்து கிடைக்கும். அப்படி ஒரு இயற்கை சப்போர்ட் உள்ள ஒரு காலகட்டம் தான் இந்த தீபாவளி முடிந்ததுக்கப்புறம் வண்டி எடுக்கிறது. இப்போ நீங்கள் தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வண்டி எடுத்தீங்க அப்படின்னா அடுத்த தைப்பொங்கல் திருநாள் தான் உண்மையான வருஷ பிறப்பு, புது வருடம் பிறக்கக்கூடிய பிறப்பு. அந்த புது வருடத்திற்கு நம்ம இப்பயே ட்ரைனிங் எடுக்கிறது மாதிரியான ஒரு சூழல் தான் இந்த தீபாவளி. இந்த தீபாவளி திருநாளை வந்து நிறைய பேர் சொல்லுவானுங்க, திவாலி திவாலின்னு ஹிந்திக்காரங்க சொல்லி நம்மளை திவாலியாக வாய்க்கிடுவாங்க. தீப ஒளி திருநாள், உன் வாழ்க்கை இருட்டாக இருக்கா, கவலையே படாத, அந்த தீப ஒளியில் உனக்கு வழி தெரியும், அந்த வழியில் நீ நடப்ப, அந்த காலகட்டத்தில் உன்னுடைய தொழிலை தொடங்கு, நீ நல்லா இருப்ப அப்படின்றதுக்கான ஒரு முன் உதாரணம் தான் தீப ஒளி திருநாள். இதை சில பேர் வந்து தப்பாக நம்மக்கிட்ட வந்து பிரசங்கம் பண்ணிட்டாங்க, அசுரன் இருந்தான் கொண்டான் அப்படின்னு. எந்த ஒரு விஷயமும் பார்த்திங்கன்னா வில்லன் ப்ளஸ் கதாநாயகன் இந்த மாதிரி இருந்தால் தான் மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆகும் அப்படின்றதுக்கான அந்த பொய்யான கட்டுக்கதை. இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய உண்மையான தமிழர்களின் வருஷப்பரப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய பொங்கல். அந்த பொங்கலுக்கு முன்னோட்டம் தான் நம்மளுடைய தீபாவளி. இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு இன்னொரு ஒரு மிகப்பெரிய சௌகரியம் இருக்குது. டாட்டா company குறைஞ்சது ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது பைசா குறைந்த வட்டிக்கு, நகைக்கு கூட கொடுக்க மாட்டாங்கங்க, அந்த வட்டிக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு தயார் நிலையில் இருக்கிறாங்க. டாட்டா ஃபைனான்ஸில் ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது பைசாவுக்கு நம்மளுக்கு வந்து வட்டிக்கு தர்றாங்க. அப்படின்னும் போது நம்ம ஒரு புது வண்டி எடுக்கும்போது வட்டியே இல்லைன்னு தான் நான் சொல்வேன். வட்டியே இல்லாத கடன் திட்டம். இந்த கடன் திட்டம் எப்படி சாத்தியமாகுது அப்படின்ற விளக்கத்தை சொல்லிடுறேன். முந்தி ஆப்பரை வந்து டேரெக்டாக உங்களுக்கே தள்ளுபடி பண்ணிடுவாங்க. இப்போ அஞ்சு லட்ச ரூபா வண்டினா நாலரை லட்ச ரூபா தாங்க அப்படின்னு தள்ளுபடி பண்ணிடுவாங்க. மிச்சத்துக்கு நீங்கள் ஃபைனான்ஸ் போட்டு அதுக்கு வட்டி மூலம் கட்டிக்குங்க அப்படின்றவாங்க. இப்போ அந்த தள்ளுபடி விலையை என்ன செய்கிறாங்கன்னா ஃபைனான்ஸுக்கு கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு ஒரு வட்டி இல்லாத திட்டம், அதாவது நகைக்கு கூட மூணு பைசா வட்டி தர மாட்டாங்க, அந்த மாதிரி மூணு பைசா ரெண்டு புள்ளி தொண்ணூற்றொம்பது பைசா வட்டிக்கு உங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி இதன் மூலமாக உங்களுடைய ஆசையை நிறைவேற்றிக்கலாம். இந்த மாதிரியான ஸ்கீமை எதுக்காக டாட்டா company கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஒரே பொருள், ஒரு பொருளுடைய விலை நூறு ரூபா, அதே பொருளுடைய இன்னொரு விலை வந்துட்டு நூற்றம்பது ரூபா அப்படின்னா நம்மளுடைய மனப்பக்குவம் நூற்றம்பது ரூபானா நல்லாயிருக்கும் அப்படின்றது தான். அந்த நூற்றம்பது ரூபா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னும் போது உங்களுக்கு டேரெக்டாக வண்டியோட விலையை ஒரு லட்ச ரூபா தள்ளி கொடுத்தா நீங்கள் என்ன செய்வீங்க? வண்டி தரம் இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. இன்றைக்கி டாடா ஏஸ் பெட்ரோலை வந்து தரம் இல்லாத வண்டி அப்படின்னு ஒரு மனிதர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு எண்ணம் வருது. காரணம் என்னென்னா, டீசல் வண்டி ஏழு லட்ச ரூபா, டாடா ஏஸு பெட்ரோல் வண்டி அஞ்சு லட்ச ரூபா.
அப்படின்னும் போது ரெண்டு லட்ச ரூபா கூட இருக்கிற வண்டி தானே நல்ல வண்டி அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க, வெறும் சைலன்சர், அதாவது அந்த வண்டிக்குள்ளே இருக்கக்கூடிய வெடிப்பு சத்தத்தை கேட்க விடாமல் தடுக்கக்கூடிய வெறும் பைப்பு சைலன்சர், சைலன்சருக்கு மட்டுமே என்ன செஞ்சுருக்காங்க, கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா செலவழிச்சிருக்கிறாங்க. அதனால தான் வந்துட்டு அது ரெண்டு லட்ச ரூபா விலை கூட. டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி ரெண்டு லட்ச ரூபா விலை கம்மி. அதனால் விலை மலிவான வண்டி, அதனால் தரம் இருக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த நினப்பு இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களுக்கு ஒரு சலுகை பண்ணணுன்ற ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் தான் டாட்டா company இந்த வேலை பார்த்துருக்குறாங்க. அதனால் இந்த சலுகையை நம்ம குறுகிய கால சலுகை இதை வந்து பயன்படுத்தி நீங்கள் பயனடைய வேண்டும் என்று என்னுடைய ஆசையில் இந்த வீடியோ பண்ணுறேன். இப்படிக்கு உங்கள் தங்கம் பாடி பில்டிங். நன்றி, வணக்கம்.